ஜஸ்ட் ஒன் கொஸ்டின், நடந்து முடிஞ்சதை பத்திலாம் இல்லை, நடக்க போறதை பத்தி ஒரே ஒரு கொஸ்டின். ஓ ஐயா மோடி வந்து வினேஷ் போகத்துக்காக பயங்கரமா உருகி என் வழியை அந்த வார்த்தையால சொல்ல முடியாது இருந்தாலும் சொல்றேன்னு சொல்லி அப்படியே ஒழுகுனாப்புல. தப்பாலாம் சொல்லல, உண்மையிலே அவர் ஃபீல் பண்ணி இருந்திருக்கலாம். இப்போ அந்த vinesh phogat திரும்ப எப்படி இந்தியாவுக்கு வருவாங்க? கண்டிப்பா வருவாங்க. அவங்க பாரிஸ்ல அப்படியே அங்கே உட்காந்து அந்த நாட்டு சிட்டிசன் ஆக போறது கிடையாது. அவங்க இந்தியாவுக்கு திருப்பி வர்றப்போ ஐயா மோடி நேர்ல பாப்பாரா? அதே வருத்தத்தை என் மகளே உனக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னோன்னா அதை என்னால தாங்க முடியல சொல்லுவாரு. இல்லப்பா கேட்குற, ஏன்னா இங்க ஒரு நாற்பது நாள் அந்த புள்ள கடந்து கத்திக்கிட்டு இருந்துச்சு நடு ரோட்ல நின்று. அதை அடிச்செல்லாம் இழுத்தெல்லாம் போட்டாங்க, அது வேற பிரச்சனை. ஆனா அப்பையெல்லாம் கேட்காத அந்த காது இப்ப கேட்காமலே வந்து நமக்கு ஆறுதல் சொல்லுது அப்படின்னா உண்மையில ஐயாவுக்கு பெரிய மனசுதான் இல்ல. இப்ப வருவோம், இந்த அந்த புள்ள ஒலிம்பிக்ல மெடலை லூஸ் பண்ணதுக்கு ஒரு காரணம் சொன்னாங்க. என்ன காரணம்னா, she lost her medal because of the rules. விதிமுறைகள் கிடையாது. She didn't lost her medal not because of the rules. She lost her medal because of some fools. நல்லா இருக்குல்ல ஐயா? ரைமிங்ல சொன்னாலும் ஆக்சுவலி அதுதான் உண்மை. அந்த ரூல்ஸ் ரூல்ஸ்ன்றாங்க, அந்த ரூல்ஸு வெயிட்டு, அதாவது உடம்பு வெயிட் வெயிட் அந்த வெயிட் யூடபிள்யூடபிள்யூ அதாவது யுனைடெட் வேர்ல்டு ரெஸ்லிங் அவங்களால வந்து டூ தௌசண்ட் செவன்டீனில் மாற்றப்பட்டது. அது எப்படி அதுக்கு முன்னாடி இருந்துச்சுன்னா ஒரே ஒரு நாள் தான். அதாவது போட்டி ரெண்டு நாள் நடக்கும் இல்லையா, அந்த ரெண்டு நாள்ல ஒரு நாள் மட்டும்தான் அந்த வெயிட், முதல் நாள் மட்டும்தான் வெயிட்டை செக் பண்ணுவாங்க. டூ தௌசண்ட் செவன்டீனுக்கு அப்புறம் அந்த ரூல்ஸை அவங்க மாத்திட்டாங்க, ரெண்டு நாள் செக் பண்ணணும் அப்படின்ட்டு. முதல் நாள் வினேஷ் போகத்தோட வெயிட் எவ்வளவுன்னு நினைக்கிறீங்க? ஃபிஃப்டி கிடையாது, ஃபார்ட்டி நைன் பாயிண்ட் ஃபைவ் கிடையாது, ஃபார்ட்டி நைன் கிலோ கரெக்ட், நாற்பத்தி ஒன்பது கிலோ அந்த புள்ள இருந்திருக்கு. அடுத்த நாள் காலையில் எல்லாரும் ரெண்டு கிலோ ரெண்டு கிலோன்றாங்க. முதல்ல அந்த ரெண்டு கிலோவே தப்பு, தேவைப்படுறது ஐம்பது, அவங்க இருந்தது ஐம்பத்தி ரெண்டு. பட் ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்க இருந்தது முதல் நாள் இருந்தது நாற்பத்தி ஒன்பது. ஆக்சுவலி மூணு கிலோகிராம் கூடியிருக்காங்க ஓவர் நைட்ல. ஓவர் வெயிட் மூணு கிலோகிராம். இவ்வளோ மாசமா அவங்க கட்டுக்கோப்புல கொண்டு வந்த அந்த ஒரு வெயிட்டு வெறும் ஓவர் நைட்டில் ஏறி போச்சு.
நல்லா தெரிஞ்சுங்க, ஓவர் நைட்டில் ஏறி போச்சு. அந்த ஓவர் நைட்டில் ஏறி போனதை குறைக்க முடியலை. இது வெளியிலேருந்து யாரும் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்க போயிட்டு பக்கத்தில் யார்ட்டையும் உட்கார போகிறது கிடையாது. கூட போனவங்க தான் செஞ்சிருக்காங்க. அதை கவனிக்காம விட்டோம் அப்படின்றதுக்கு இது ஒன்றும் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கேப் இல்லை, எட்டு மணி நேரம் எவ்வளோ சீக்கிரம் ஐசியூவில் இருக்கிற மாதிரி பார்த்துப்பாங்க. எல்லா நாட்டிலையும் அப்படித்தான் அவங்களோட பிளேயர்ஸை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஐசியூவில் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு மணி நேரமும் கணக்கு வச்சுப்பாங்க. இன்ஃபேக்ட் நைட்டு பூரா அந்த பிள்ளைய முதல்ல இவங்க எவ்வளோ தூரம் வந்து செஞ்சாங்கன்றது தெரியல. முடியை கட் பண்ணி ரத்தத்தை எடுத்து ஒரு விஷயம், she is just not a fighter, அதாவது only not not in the sport, ஸ்ட்ரீட்லையும் அவ ஃபைட்டர் தான். அந்த பிள்ளை மாதிரி ஒரு மனதைரியம் ரொம்ப கஷ்டம், அந்த மன வலிமையும் ரொம்ப கஷ்டம். ஆனால் அவ்வளோ மன வலிமை இருக்க அந்த பிள்ளைய எனக்கு வேண்டான்ட்டு போயிடுச்சு. ஒரே ஒரு வருத்தம் என்ன தெரியுமா இந்த என்டையர் விஷயத்தில், கென்யாவில் ஒரு ஒரு runner three three thousand three thousand metre five thousand metre ஒரு ரன்னிங் போயிட்டு அவங்க அந்த ட்ராக்ல ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிஸ்குவாலிஃபை பண்ணவங்கள அந்த நாட்டோட கவர்மெண்ட்டு, அந்த நாட்டோட அந்த ஒலிம்பிக் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க போய் ஃபைட் பண்ணி அந்த மெடலை வாங்கின மெடலை பிடுங்கிட்டாங்க. பிடுங்கின மெடலை மறுபடியும் வாங்கியிருக்காங்க. நம்ம ஊர்லேருந்து ஒரு வருத்தம் மட்டும்தான்ப்பா தெரிவிச்சிருக்காங்க. அப்பீல் பண்ணியிருக்காங்க. இப்போ vinesh phogat Appeal பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அநேகமாக இந்நேரத்துக்கு வந்திருக்காங்க. ஏதோ சில்வர் மெடல் ஆர் இன்னொரு chance, I need a chance to fight, it's a fair and square இருக்காங்க. ஆனால் நம்ம ஊர்ல என்ன விதமான ஒரு சப்போர்ட் கொடுத்தாங்க இருக்கிற அத்தனை, ஏன்னா ஏகப்பட்ட பிளேயர்ஸ் இருக்கிற ஊர், ஏகப்பட்ட ஸ்போர்ட்ஸ் செலிபிரிட்டிஸ் இருக்கிற ஊர். எவனாச்சும் ஒருத்தன் வாயை திறந்துருக்கானா? ஒருத்தன் இது அநீதி, அநியாயம், நாம நிக்கணும், கேட்கணும், அத்தனை பேர் இன்னொரு சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லணும். அவங்க டைமுக்கு நாங்கள் தரமாட்டேன்ட்டாங்க. நூறு கிராம் நைட்டு பூரா அந்த புள்ள கஷ்டப்பட்டு எவனாச்சும் ஒருத்தன் வாயை திறந்துருப்பாங்க. இப்போ ஏதோ அந்த பிள்ளைய ராஜ்யசபா எம்பியை நிற்க வைக்க போறதா சொல்லிட்டு இருக்காங்க காங்கிரஸ் சைட்லேருந்து. அந்த புள்ள பொலிட்டீஷியனோ பிஸ்னஸ் உமனோ இல்லை, ஸ்போர்ட்ஸ் உமன். அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சது எல்லாம் ஒன்லி ரெஸ்லிங். வாழ்நாள் முழுக்க தெரிஞ்சது, வளர்ந்தது, செஞ்சது, லவ் பண்ண அத்தனையும் ஒன்லி ரெஸ்லிங், வேற எதுவுமே கிடையாது. அதுக்காகத்தான் அந்த ஃபேமிலியே கஷ்டப்பட்டுருக்கு.
அந்த பிள்ளைய கொண்டு போய் நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன், நீங்கள் என்ன செஞ்சாலும் அது வேலைக்கே ஆகாது சார். சொல்கிறாங்க அந்த புள்ள, அதாவது gold medal didn't deserve her. அதெல்லாம் போய் நம்மளை நம்மளே சமாளிச்சுக்கிறது. அதுக்காக தான் அந்த புள்ள அவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு. அந்த பிள்ளைக்கு மெடல் கிடைக்கல, சில்வரு ஏன் பிரான்ஸ் ஏன் ஒன்றுமே இல்லைன்னாலும் முதல் ரவுண்ட்லேயே வெளில வந்திருந்தாலும் கவலைப்பட்டிருக்க மாட்டோம், சந்தோஷப்பட்டிருப்போம். அந்த புள்ள முடிஞ்ச வரையும் போராடிச்சு, அதால் முடியலை. ஆனால் அந்த பிள்ளையால் முடியும் அப்படின்னு தெரிஞ்சு கைக்கு கிடைச்சதை கையோட வெட்டிட்டு போயிட்டாங்க. கழுத்தில் விழுக வேண்டியது கழுத்தை வெட்டிட்டு போயிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. கழுத்தில் விழுந்திருக்க வேண்டியது, ஒரு கோல்டு மெடல் வந்திருக்க வேண்டியது. இந்தியாவோட எவ்வளோ பெரிய ஒரு கணக்கு, எவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமா அந்த புள்ள அது எல்லாத்தையும் விட்டுட்டு என் நாட்டுக்காக நான் இறங்கி போராடுவேன்னு சொன்ன அந்த ஒரு விஷயம், இதுக்கு பேரு நாட்டுப்பற்று. அந்த பிள்ளைக்கு இருந்ததுக்கு பேரு நாட்டுப்பற்று. அந்த பிள்ளை உண்மையான பேட்ரியாட், உண்மையான தேசிய உணர்வுள்ள ஒரு பிள்ளை. இங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தேசப்பற்று ஒன்று புண்ணும், நாமெல்லாம் ஒரே நாட்டுக்காக போராடணும். உண்மையிலே அந்த பிள்ளைக்கு இருக்கிற தேசப்பற்றா இல்லை இவங்களுக்கு இருக்கிறது தேசப்பற்றா?